Hello friends, welcome to Ungal Choice Samayal. இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பிரட் ஹல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பிரெட் எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட்டில் உள்ள ஓரங்களை எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிரட் ஹல்வா செய்கிறதுக்கு 10 பிரெட் எடுத்திருக்கேன். இப்போ ஓரத்தில் உள்ள இந்த சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ப்ரெட்டை அப்படியே நாலாக கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இதே போல் சின்ன பீஸாக 4 பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெட்டை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்டவ்வில் பேன் வச்சு இதில் ஒரு 100 கிராம் சுகர் சேர்த்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு சுகர் நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. சுகர் கரைஞ்ச பிறகு நம்ம இந்த பொரித்து வச்சுருந்த ப்ரெட்டை எல்லாம் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இது கூட ப்ரெட்டை சேர்த்துடலாம். இந்த சுகர் சிரப்லேயே இந்த ப்ரெட்டு நல்லா வெந்து வரணும். இந்த ப்ரெட் அப்பப்போ நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இதே போல் நெய்யில் அதிகம் விட வேணாம். நம்ம நெய்யில் தான் நம்ம இந்த ப்ரெட்டை எல்லாத்தையும் பொரித்து எடுத்திருக்கோம். அந்த ப்ரெட்டில் உள்ள நெய் எல்லாம் அதுவே விட்டுரும். பாருங்கள், இதே போல் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். 10 நிமிஷத்தில் பிரட் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதே போல் இதே மெத்தேடு தான், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. இப்போ நம்ம பொரித்து வச்சுருந்த இந்த முந்திரி, திராட்சை இதெல்லாம் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பிரட் ஹல்வா ரெடி. பாருங்கள், நெய்யெல்லாம் விட்டுடுச்சுல்ல. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.